வணக்கம். வருஷம் முழுக்க 12 அமாவாசைகள் வந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகள்னு பார்த்தோம்னா aadi amavasai, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. aadi amavasai தட்சிணாயன புண்ணிய காலத்துல வர்ற முதல் அமாவாசை. அதாவது பித்ருலோகத்துல இருந்து நம்ம முன்னோர்கள் நம்ம பாக்கிறதுக்காக பூலோகத்திற்கு புறப்படும் நாள் தான் aadi amavasai. இந்த ஆடி அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப உத்தமம்னு சொல்லலாம். வருஷம் முழுக்க வர்ற அமாவாசை தினங்கள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டியும் இந்த 3 அமாவாசை தினங்கள்ல தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் aadi amavasai தினத்துல தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்ம கிட்ட ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் தவறுகள் இருந்தாலும் அதை முன்னோர்கள் மன்னித்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாம பித்ரு தோஷத்துல இருந்தும் விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த aadi amavasai தினத்துல நம்ம செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க, சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. அதாவது நம்ம தினமும் வாசல்ல கோலம் போட்டாலும் அமாவாசை தினங்கள்ல வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னு சில சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே போல அமாவாசை தினத்துல காலையில எழுந்துட்டு நம்ம வீட்டை சுத்தம் செய்யறதோ இல்ல சமையல் கட்டை சுத்தம் செய்யறதோ பூஜை அறைய சுத்தம் செய்யறதோ கூடவே கூடாது. முதல் நாளே சுத்தம் செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் காலையில தூங்குறது, லேட்டா எழுந்துக்கிறது அது செய்யக்கூடாது. காலையில 5ல இருந்து 6 மணிக்குள்ள எழுந்துடணும். எழுந்து உடனே குளிச்சிடணும். இது மட்டும் இல்லாம தர்ப்பணம் கொடுக்கறவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் கூடாது. ஏன்னா சூரியனை சாட்சியா வச்சுதான் தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம முன்னோர்களுக்கு நாம கொடுக்கிற மரியாதை. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க சூரிய உதயத்திற்கு பிறகு, அதாவது 6 மணிக்கு அப்புறம் மதியம் 12 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செஞ்சாலும் நம்ம வீட்டுல கண்டிப்பா விளக்கேற்றி வைக்கணும். நம்ம சாமி படங்களுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்தாலும் இந்த தினங்கள்ல நம்ம முன்னோர்களுடைய படங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்காவது வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. படையல் போடும் போது நம்ம முன்னோர்களை நினைச்சு நம்ம படையல் போடுறோம். அப்படி இருக்கும்போது படையல்ல போடுற சாப்பாடை வெளி ஆட்களுக்கு கொடுக்கவே கூடாது. படையல்ல போடுற சாப்பாடை நம்ம வீட்டுல இருக்கவங்க மட்டும்தான் சாப்பிடணும். அமாவாசை தினங்கள்ல வெளி ஆட்களை வீட்டிற்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க கூடாது. வீட்டிற்கு தான் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னனே தவிர தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் 5 பொருட்களையாவது நம்ம தானம் கொடுக்கலாம். பருப்பு, அரிசி, வெல்லம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பசுமாட்டை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம அவத்தி கீரை, வெல்லம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு நாள்ல மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க, மற்ற தினங்கள்லயும் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் புண்ணியம் அதிகமாவே உங்களுக்கு சேரும். சரி, நம்ம வீடுகள்ல சில நேரங்கள்ல என்ன பண்ணுவோம், நம்முடைய சமையல் கட்டை வந்து தொடச்சிருவோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் குளிக்கலாம் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அமாவாசை தினங்கள்ல வீட்டுல இருக்க பெண்கள் கண்டிப்பா குளிச்சுட்டு தான் சமையல் கட்டு பக்கமே போகணும், சமையலும் செய்யணும். அதுதான் நம்ம முன்னோர்களுக்கு நாம கொடுக்கிற மரியாதை. இந்த அமாவாசை தினங்கள்ல தேவையில்லாம விரல்ல இருக்க நகத்தை கடிக்கிறது, இல்ல முடிய வெட்டுறது, இல்ல தலைவிரி கோலமா இருக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. அது நல்லதும் கிடையாது. சரி, இதெல்லாம் நாங்க பின்பற்றுறோமே, இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தெய்வத்துடைய அருள் இருந்தாலும் குல தெய்வத்துடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய ஆசி, இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் மேலும் மேலும் வளர முடியும். அவங்களுடைய ஆசிர்வாதம் இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நாம செய்யற செயல்கள்லயும் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அமாவாசை தினத்தன்னைக்கு காகத்திற்கு சாப்பாடு வச்ச பிறகுதான் நாம சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. முக்கியமா அமாவாசை தினங்கள்ல உபவாசம் இருந்து முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்திற்கு வைத்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம வெறும் நெத்தியோடு இருக்கவே கூடாதுங்க. நெத்தியில குங்குமம் விபூதி வைக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த அமாவாசை சிறப்பாக அமையட்டும்.